கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் அன்பாய் அழைக்கப்பட்டுள்ள அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய நாமத்தினாலும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய நாமத்தினாலும் கிருபையும் சமாதானமும் உண்டாகும்படியான வாழ்த்துலோடு தேவனுடைய விலையேறப்பெற்ற கிருபையினாலும் இரக்கத்தினாலும் தேவன் தாமே நம் ஜீவிய நாளிலே ஒரு நாளை கூட்டி தந்து இன்றைய நாளிலும் அவருடைய பரிசுத்தமான சத்தியத்தை உங்களோடு கூட பொக்கிஷம் என்ற தலைப்பிலே பகிர்ந்து கொள்ளும்படியாக தேவன் எனக்கு பாராட்டின சகல தயவுக்காக நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக தேவாதி தேவனுக்கு நான் நன்றிகளை ஏறெடுத்துக் கொள்கிறேன். இன்றைய நாளிலும் நம்ம பார்க்கக்கூடிய பொக்கிஷத்தின் தலைப்பு பார்த்திங்கன்னா எபினேசர் என்ற தலைப்பில் என்ன பண்ண போகிறோன்னா தேவனுடைய பொக்கிஷத்தை நம்ம பார்க்க போகிறோம். அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் நம்ம பார்க்கும்போது, இஸ்ரவேல் புத்திரர் மிஸ்பாவிலே கூடி வந்ததை பெலிஸ்தர் கேள்விப்பட்டபோது பெலிஸ்தரின் அதிபதிகள் இஸ்ரவேலுக்கு விரோதமாக எதிர்த்து வந்தார்கள். அதை இஸ்ரவேல் புத்திரர் கேட்டு பெலிஸ்தர் நிமித்தம் பயப்பட்டு சாமுவேலை நோக்கி, நம்முடைய தேவனாகிய கர்த்தரை எங்களை பெலிஸ்தரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிக்கும்படிக்கு எங்களுக்காக அவரை நோக்கி ஓயாமல் வேண்டிக் கொள்ளும் என்றார்கள். ஸோ அப்போது மிஸ்பாவில் israel ஜனங்க கூடியிருக்காங்க. இதை கூடியிருக்கிறத வந்து பெலிஸ்தர் கேள்விப்பட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே அவங்கள முற்றுகை போட வரும்போது இப்போது பெலிஸ்தரை பார்த்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா israel ஜனங்கள் எல்லாமே பயப்படுறாங்க. பயந்து இப்போ சாமுவேல்கிட்ட வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மிஸ்பாவில் பெலிஸ்தரை நாங்கள் ஜெயிக்கும்படியாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், தேவன்கிட்ட எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் அப்படின்ட்டு israel ஜனங்க சாமுவேலை கேட்கும்போது இப்போ சாமுவேல் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, அப்பொழுது சாமுவேல் பால் குடிக்கிற ஒரு ஆட்டுக்குட்டியை பிடித்து அதை கர்த்தருக்கு சர்வாங்க தகன பலியாக செலுத்தி இஸ்ரவேலுக்காக கர்த்தரை நோக்கி வேண்டிக் கொண்டான். கர்த்தர் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்தார். சாமுவேல் சர்வாங்க தகன பலியை செலுத்துகையில் பெலிஸ்தர் இஸ்ரவேலின் மேல் யுத்தம் பண்ண நெருங்கினார்கள். கர்த்தர் மகா பெரிய இடி முழக்கங்களை பெலிஸ்தர் மேல் அந்நாளிலே முழங்க பண்ணி அவர்களை கலங்கடித்ததினால் அவர்கள் இஸ்ரவேலுக்கு முன்பாக பட்டு விழுந்தார்கள். அப்பொழுது israel மிஸ்பாவிலே பெலிஸ்தரை பின்தொடர்ந்து போய் பெத்காரிம் பள்ளத்தாக்கு மட்டும் அவர்களை முறிய அடித்தார்கள். அப்பொழுது சாமுவேல் ஒரு கல்லை எடுத்து மிஸ்பாவுக்கும் சேனுக்கும் நடுவாக நிறுத்தி, இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபினேசர் என்று பெயரிட்டார்கள். ஸோ இதில் உள்ள சத்தியத்தை நம்ம பார்க்க போகிறோம். இப்போது israel ஜனங்க எங்கே வந்திருக்காங்கன்னா மிஸ்பாவில் வந்திருக்காங்க. ஸோ அதை யார் கேள்விப்படுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பெலிஸ்தர் கேள்விப்பட்டு என்ன பண்ணுறாங்கன்னா israel ஜனங்களை நெருக்கிட்டாங்க. இப்போ israel ஜனங்களுக்கு பயம் வருது. ஸோ israel ஜனங்களுக்கு எப்போதுமே பார்த்தீங்கன்னா அந்த பெலிஸ்தர் வந்து எப்போதுமே ட்ரபிள் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நியாயாதிபதிகள் காலத்துலேயும் பார்த்தீங்கன்னா சிம்சோன்னு ஒரு நியாயாதிபதி என்ன பண்ணுவான்னா இந்த பெலிஸ்தர்களுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்னு பார்க்குறோம். ஸோ அதுக்கப்புறம் ராஜாக்கள் காலத்தில் பார்த்தீங்கன்னா சவுல் ராஜா பீரியட்லையும் சரி, தாவீது ராஜா பீரியட்லையும் சரி, இந்த பெலிஸ்தர்கள் மிகப்பெரிய ட்ரபிளை கொடுப்பாங்க. ஸோ israel ராஜா சவுல் முதல் ராஜா வந்திருக்கும் போது அப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த பெலிஸ்தர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா யுத்தம் பண்ண வருவாங்க. யார் தலைமையிலன்னு பார்த்தீங்கன்னா கோலியாத் தலைமையில் வருவாங்க. ஸோ 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் படிக்கும்போது, சவுலும் இஸ்ரவேலர் அனைவரும் அந்த பெலிஸ்தனுடைய வார்த்தைகளை கேட்டு கலங்கி மிகவும் பயப்பட்டார்கள். சவுல் தான் ராஜா. அந்த ராஜாவே என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜாவும் சரி israel ஜனங்களும் சரி இப்போ பெலிஸ்தரை கண்டு என்ன பண்ணுறாங்கன்னா பயப்படுறாங்க. ஸோ இப்படி தான் israel ஜனங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பெலிஸ்தர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருந்தாங்க. இப்போ இந்த பெலிஸ்தர்களை முறியடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு போயிட்டு சாமுவேலை கேட்கும்போது சாமுவேல் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பால் குடிக்கிற ஆட்டுக்குட்டியை என்ன பண்ணுறாருன்னா சர்வாங்க தகன பலியாக செலுத்துகிறார். அப்போ ஆட்டுக்குட்டி யார் அடையாளப்படுத்துன்னு பார்த்தீங்கன்னா எப்போதுமே நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தான் அடையாளப்படுத்தும். யோவான் ஸ்நானன் வந்து என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆண்டவரை பார்த்து சொல்லுவார் ஞானஸ்நானம் எடுக்கும்போது, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி அப்படிங்கிறார். அப்போ ஆட்டுக்குட்டி நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அடையாளப்படுத்துன்னு பார்க்குறோம். அப்புறம் சர்வாங்க தகன பலியாக என்ன பண்ணுறாருன்னா அந்த ஆட்டுக்குட்டியை செலுத்தினார். அப்போ சர்வாங்க தகன பலியை நம்ம எப்படி செலுத்தணும்னு பார்த்தீங்கன்னா லேவியராகமம் 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில், பின்பு அவன் அந்த சர்வாங்க தகன பலியை தோலுரித்து அதை சந்து சந்தாக துண்டாக்க கடவன். அப்பொழுது ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரர் பலிபீடத்தின் மேல் அக்கினியை போட்டு அக்கினி மேல் கட்டைகளை அடுக்கி அவன் குமாரராகிய ஆசாரியர்கள் துண்டங்களையும் தலையையும் கொழுப்பையும் பலிபீடத்திலுள்ள அக்கினியில் இருக்கிற கட்டைகளின் மேல் அடுக்கி வைக்க கடவர்கள். அப்போ எல்லாத்தையும் எங்கே வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா அக்கினி எரிகிற கட்டைகள் மேலே என்ன பண்ணணும்னா இந்த சர்வாங்க தகன பலியை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அடுக்கி வைக்கணும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ சர்வாங்க தகன பலியாக ஆட்டுக்குட்டியை என்ன பண்ணுறாங்கன்னா கட்டைகளில் பலி செலுத்துகிறாங்க. ஸோ அதை துண்டு துண்டாக வெட்டி என்ன பண்ணிடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கட்டைகளை வச்சு என்ன பண்ணுறாங்கன்னா எரிச்சிடுறாங்கன்னு பார்க்குறோம். அப்போ இந்த சர்வாங்க தகன பலி எதை அடையாளப்படுத்துன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடைய ஈடுபலியை நமக்காக கொடுத்த மீட்கும் பொருளை என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அடையாளப்படுத்துது. இப்போ இந்த சர்வாங்க தகன பலியை எப்படி செலுத்தணும்னு பார்த்தீங்கன்னா பலி அந்த ஆட்டுக்குட்டியை அடிச்சுட்டு என்ன பண்ணணுமா, தோலை உரிச்சிடணுமா. அப்போ ஒரு ஆட்டுக்குட்டியை அடித்து இப்போ நம்ம கடைக்கு போகிறோம், ஆட்டுக்குட்டியை ஆடு மட்டன் வாங்குறோன்னா என்ன பண்ணுவாங்கன்னா வெட்டி என்ன பண்ணியிருப்பாங்கன்னா தோலை உரிச்சிருப்பாங்க. தோலை உரிச்சதுக்கப்புறம் அந்த ஆடு கருப்பாடா வெள்ளாடா ஏதாவது நமக்கு தெரியுமான்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே தெரியாது இல்லைங்களா? ஸோ அப்போது இன்றைக்கி இந்த பெலிஸ்தர்கள் யார் அடையாளப்படுத்துகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மாம்சத்தை தான் என்ன பண்ணுறதுன்னா இந்த அடையாளப்படுத்துன்னு பார்க்குறோம். ஸோ உலகத்தில் இன்றைக்கி கிறிஸ்தவங்களாக வாழ்கிறோம் நம்ம. கிறிஸ்தவர்கள்னால் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தை சொல்கிறாரு, கிறிஸ்துவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்ற நாம் அனைவரும் கிறிஸ்துவை தரித்து கொண்டிருக்கோம் அப்படிங்கிறாங்க. இன்றைக்கி கிறிஸ்தவர்களாக வாழ்கிறோன்னா ஞானஸ்நானம் எடுக்கும்போது வெளியே வேறு மார்க்கத்தில் நம்ம இருக்கோம். கிறிஸ்துவ விசுவாசித்து என்ன பண்ணுறோன்னா ஞானஸ்நானம் எடுத்துகிட்டு ஒரு சபையில் போய் அங்கமாக மாறிடுறோம். அப்போ நமக்கு பேர் வந்து கிறிஸ்தவன் பேர். அப்போ கிறிஸ்தவங்களாக வந்த நம்மக்கிட்ட என்ன இருக்கக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா மாம்சம் ஒருபோதும் தலை தூக்கவே கூடாது. ஆனால் இன்றைக்கி கிறிஸ்தவங்க எப்படி இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா நமக்குள்ளே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சபையில் பார்த்தீங்கன்னா ஜாதி, இந்த ஜாதி அந்த ஜாதி, ஓகேங்களா, ஏழை பணக்காரன், இந்த மாதிரி என்ன ஆகிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாம்சமான காரியங்கள்லாம் என்ன ஆகிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இருக்குதுன்னு பார்க்குறோம். அப்போ கிறிஸ்துவ தரித்துட்டு இருக்கோம்னா நம்ம யாருன்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்து நமக்கு மூத்த சகோதரர். அப்போ இப்போ ஆதாமுடைய பாவத்துக்காக தான் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து மரிச்சாருன்னு பார்க்குறோம் இல்லைங்களா. ரோமர் 6:23 படிக்கும்போது பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உண்டாகும் நித்திய ஜீவன். அப்போ ஆதாம் முன் கீழ்ப்படியாமை போனதுனால மரணம் வந்துடுச்சு. அந்த மரணத்திலிருந்து மீட்கிறதுக்காக நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்ணிட்டாருன்னா அவருடைய மீட்கும் பொருளாகி அவருடைய ஜீவனை கொடுத்து நம்ம எல்லாம் மீட்டுட்டார். அப்போ நம்ம எல்லாருமே யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ரத்தம், கிறிஸ்துவோடைய ரத்தம் தான் நமக்குள்ளே ஓடணும். ஆனால் நமக்குள்ளே என்ன ஆகிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிறிஸ்தவன்னு பேர் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜாதி பார்க்குறது, ஏழை பணக்காரங்கிற வித்தியாசம் பார்க்குறது. ஸோ அப்போது இந்த ஒரு மாம்சமான ஜென்ம சுபாவம் என்ன ஆகிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் நமக்குள்ளே மேலோங்கி காணப்படுகிறதுன்னு பார்க்குறோம். ஸோ அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரத்தில் 26ஆம் வசனத்தில் படிக்கும்போது மனுஷ ஜாதியான சகல ஜனங்களையும் அவர் ஒரே ரத்தத்தினாலே தோன்ற பண்ணி. அப்போ ஒரே ரத்தத்தினால ஆதாமுடைய ரத்தத்தில் இருந்து தான் நம்ம வந்தோம். ஆனால் இன்றைக்கி ஞானஸ்நானம் எடுத்ததுக்கப்புறம் நம்மக்கிட்ட யார் ரத்தம் ஓடுதுன்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவுடைய ரத்தம் ஓடுது. அப்போ கிறிஸ்து வந்து நமக்கு மூத்த சகோதரன் பார்க்குறோம். அப்போ அந்த கிறிஸ்துவுடைய ரத்தம் தான் நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஓடணும். ஆனால் அப்படிப்பட்ட ரத்தம் நமக்குள்ளே ஓடுதான்னு பார்த்தீங்கன்னா நமக்குள்ளே என்ன ஆகிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட மாம்சமான காரியங்கள், ஜாதி வெறி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிறிஸ்தவங்கள் மத்தியில் தோண்டிகிட்டு இருக்குன்னு பார்க்குறோம். ஸோ இப்பேற்பட்ட மாம்சமான காரியங்கள் என்ன கூடாதுன்னா நமக்குள்ளே காணப்படக்கூடாது. ஸோ அப்போது அந்த மாம்சமான காரியத்தை நம்ம ஜெயிக்கணும்னா என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா சாமுவேல் வந்து என்ன பண்ணார்னா ஒரு ஆட்டுக்குட்டியை அடித்தார். அப்போ அந்த ஆட்டுக்குட்டி யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்போ நம்ம மாம்சத்தை ஜெயிக்கணும்னா நம்ம ஒவ்வொரு நாளும் என்னென்னு பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கணும். அவர் என்ன பண்ணுறாருன்னா நான் ஜெயங்கொண்டு என் பிதாவினுடைய வலது பரிசத்தில் வீற்றிருக்கிறது போல ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோடு கூட வீற்றிருப்பான்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? அப்போது இந்த உலகத்தை ஜெயிக்கணும், கண்களின் இச்சைகள், மாம்சத்தின் இச்சைகள், இப்படிப்பட்ட இச்சைகளையும் ஜெயிக்கணும். அதோடு கூட என்ன பண்ணணும்னா நம்ம மாம்சத்தையும் ஜெயிக்கணும். ஜெயிச்சாதான் நம்மளும் என்னாகும் பார்த்தீங்கன்னா ராஜாவாக முடியும்னு பார்க்குறோம். ஸோ அப்போ பழைய ஏற்பாடு காலத்தில் ராஜாவா தாவீது ராஜாவானாலும் சரி, சவுல் ராஜாவாலும் சரி, இவங்க யாருனால விழுந்தாங்கன்னா இந்த பெலிஸ்தர்களால் என்ன பண்ணிட்டாங்கன்னா விழுந்துட்டாங்கன்னு பார்க்குறோம். அப்போ பெலிஸ்தர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சொந்த மாம்சம்தான். இந்த மாம்சத்தை என்ன பண்ணணும்னா நம்ம ஜெயிக்கணும்னா கிறிஸ்துவை நோக்கி பார்க்கணும். அவர் எப்படியாக பரலோகத்திலிருந்து நம்முடைய ஆண்டவர் ஆதாமுடைய சந்ததியை மீட்கும்படியாக என்ன பண்ணார்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல என்ன பண்ணார்னா, அவர் எப்படி பார்த்தீங்கன்னா தேவனுக்கு முழுசாக கீழ்ப்படிஞ்சார். ஆதாம் கீழ்ப்படியாமைக்குள்ளே போனதுனால மரணம் வந்துடுச்சு. இவர் முழுசாக என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா முழுசும் கீழ்ப்படிந்தார். கீழ்ப்படிந்ததுனால என்ன பண்ணிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா தேவன் எல்லா நாமத்துக்கும் மேலாக என்ன பண்ணுறாருன்னா அவரை உயர்த்திருக்காருன்னு பார்க்குறோம். ஸோ ஆதாம் வந்து மிகப்பெரிய ஐஸ்வர்ய சம்பன்னராக இருந்தார் ஏதேனில் தேவனுக்கு கீழ்ப்படிஞ்ச வரைக்கும். நம்முடைய ஆண்டவரும் அதே மாதிரி தான் விளைய எப்படிப்பட்ட ஒரு ஐஸ்வர்ய சம்பன்னர்னு நம்ம படிக்கும்போது 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் படிக்கும்போது, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராக இருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யங்கள் ஆகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே. ஸோ அப்பேற்பட்ட ஐஸ்வர்யனாகிய நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மளையெல்லாம் மீட்டு அவரோட கூட ஐஸ்வர்யத்தில் உட்கார வைக்கிறதுக்காக நமக்காக என்ன பண்ணார்னா முழுசாக என்ன பண்ணார்னா தரித்திரனாக என்ன பண்ணார்னா தன்னை தாழ்த்தினார்னு பார்க்குறோம். ஸோ இப்பேற்பட்ட நம்முடைய ஆண்டவர் எதுவும் எல்லாம் இருந்தும் எதுவும் இல்லாத மாதிரி என்ன பண்ணார்னா இந்த பூமியில் வாழ்ந்து என்ன பண்ணார்னா நமக்காக ஈடுபலியை கொடுத்து மீட்டிருக்கிறாரு. ஸோ அவருடைய அந்த ரேன்சம் சாக்ரிஃபைஸை நம்ம பார்க்கும்போது தான் நமக்குள்ளே இருக்கிற அந்த மாம்ச சுபாவம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா முற்றிலும் நம்ம அழிக்க முடியும்னு பார்க்குறோம். ஸோ இப்படியாக அந்த ஆட்டுக்குட்டியை அடித்து சாமுவேல் பலி செலுத்துகிற உடனே என்ன பண்ணிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா தேவன் பெலிஸ்தர்களை என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா israel ஜனங்கள் கையில் ஒப்பு கொடுத்தாரு. ஸோ அப்பொழுது சாமுவேல் ஒரு கல்லை எடுத்து மிஸ்பாவுக்கும் சேனுக்கும் நடுவாக நிறுத்தி, இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபினேசர் என்று பெயரிட்டார்கள். அப்போ ஒரு கல்லை என்ன பண்ணுறாங்கன்னா அதுக்கு அடையாளமாக வைக்கிறாங்க. அந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா எபினேசர். ஸோ எபினேசர்னா the stone of the ஹெல்ப்னு அர்த்தம். ஸோ அப்போ தேவன் என்ன பண்ணார்னா அந்த பெலிஸ்தரை முறியடிக்கிறதுக்கு ஸோ அந்த இடத்துல என்ன பண்ணார்னா தேவன் அவங்களுக்கு உதவி செய்தார். ஸோ அதற்கு அடையாளமாக தான் என்ன பண்ணுறாங்கன்னா எபினேசர்னு பேர் வச்சிருக்கிறாங்க. ஸோ தேவன் என்றைக்குமே நமக்கு என்ன பண்ணுறாருன்னா உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். நம்ம அந்த பெலிஸ்தராகிய அந்த மாம்சத்தை நம்ம முழுசும் அழிச்சாதான் என்ன ஆக முடியும்னா நம்ம ராஜாவாக மாற முடியுங்கிற அந்த பொக்கிஷத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள தேவன் எனக்கு பாராட்டின தயவுக்காக நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மூலமாக மீண்டும் நன்றிகளை ஏறெடுத்துக் கொள்கிறேன். இன்னும் அதிகமான காரியங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் கீழே கொடுக்கப்பட்ட வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளும்படியாக கிறிஸ்துவுக்குள்ளாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.